அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை பாதுகாப்பாக இருங்கள். மீண்டும் உருவாகிறது புதிய புயல். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 25ஆம் தேதி எந்த மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். எந்த மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நவம்பர் மாதம் இறுதியில் புதிதாக உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வந்துள்ளது. ஆனால் தற்போது நிலவரப்படி இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நீடித்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. வரக்கூடிய நவம்பர் மாதம் 26ஆம் தேதி அன்றைய நாட்கள் ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த புயலுக்கு சென்யன் அப்படின்னு பெயரும் சூட்டப்பட்டாங்க. அரபு மொழியில இந்த சென்யான் அப்படின்ற பெயருக்கு சிங்கம் அப்படின்ற பொருளும் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக மழை தொடரும் அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் அல்லாமல் பல்வேறு மாவட்டங்களுக்கு எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக மழை தொடரும் என்பதால் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் பொறுத்தவரை கடலோர தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள், உள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் 24ஆம் தேதி குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. ஆனா அடுத்த சில நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 25ஆம் தேதி இந்த மாவட்டங்களுக்கு, அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளியில் கல்லூரி விடுமுறை விடப்பட்டனர். தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி அதிகாலை வரைக்கும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டாங்க. தொடர்ந்து கனமழை நீடித்து வருவதன் காரணமாக 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டாங்க. 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டு தற்போது வரை நீடித்து வந்தாங்க. அதே போன்று தமிழகத்தில் நாளை நாட்களும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக நவம்பர் மாதம் 26ஆம் தேதி அன்றைய நாட்கள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக நாளை நாட்கள் 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றுடன் கனமழை கொட்டி தீர்க்கும் அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் 26ஆம் தேதி அன்றைய நாட்கள் 100 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டி தீர்க்கும் அறிவிக்கப்பட்டாங்க.
வரக்கூடிய நவம்பர் மாதம் 27ஆம் தேதி அன்றைய நாட்கள் தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும். வரக்கூடிய நவம்பர் மாதம் 28ஆம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையும், தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் 29ஆம் தேதி அன்றைய நாட்கள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அன்றைய நாட்கள் மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக திருவாரூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கட்டாயம் கனமழை தொடரும். எந்தெந்த மாவட்டங்களுக்கு இதுவரை கனமழை இல்லாம இருக்கோ அந்தந்த மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழையின் தாக்கம் தொடர்ந்து நீடித்துக் கொண்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக தமிழகத்தில் இந்த சென்யான் புயல் காரணமாக பரவலான மழை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டு வந்தனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.